அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு புத்தம் புதிய பிராண்ட் நியூ பைக்குகள் எங்களோட இளம்பொடியங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த முக்கியமான பைக்குகள் வந்திறங்கி இருக்குது. இந்த பைக்கெல்லாம் நீங்கள் என்ன விலைக்கு வாங்கி கொள்ளலாம், எந்த இடத்துல யாழ்ப்பாணத்துல விற்க நிற்குது, இந்த பைக்கெல்லாம் வாங்குறதுக்கு புக்கிங் செய்ய வேணுமா அல்லது என்ன மாதிரி, இந்த பைக்குகள் சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போறோம். இதுல முக்கியமா நாங்கள் இன்றைய பார்க்க போற பைக் வந்து ஹங் பைக். எங்களோட இளம்பொடியங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான பைக். அண்ணா எப்ப ஹங் பைக் வரும், எப்ப ஹங் பைக் வரும் பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பைக் ஒன்று வந்திருக்குது. முக்கியமா வந்து ஹங் பைக் சம்பந்தமான விவரங்களை நாங்கள் இப்ப பார்த்துட்டு அதுக்கு பிறகு சிடி டிலக்ஸ் மற்றது எக்ஸ்ட்ரீம் ஒரு இப்ப வந்த புது புது வகையான பைக்குகளை பற்றி நாங்க வந்து மேலதிகமா பார்க்கலாம். பாருங்க ஹங் பைக் எப்படி நிற்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு உண்மையாவே ஒரு நல்ல ஒரு லுக்கிங்கா இருக்குது. இன்ஜின் வளமா இருக்கட்டும், பொடி வளமா இருக்கட்டும், எல்லாமே நேரடியாவே இந்தியாவில இருந்தே இறக்குமதி செய்யப்பட்ட நேரடியான பைக்குகள். பாருங்க, பிராண்ட் நியூ பைக் தான் இது. வந்து எந்த கம்பெனின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஹீரோ கம்பெனி. உண்மையில முந்தைய காலத்திலிருந்தே ஹீரோ கம்பெனி கண்டே ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்ப வந்து புது புது மாடல்களோட இந்த பைக்கை வந்து உற்பத்தி செய்திருக்கிறோம். நீங்க வந்து பிராண்ட் நியூ எடுக்கிறீங்கன்னு சொன்னா உங்களோட பேர்லயே நேரடியா புத்தகமும் வரும். அதே மாதிரி இன்ஜின் வாரண்டி அது வந்து இன்ஜினுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுக்கணும். பாருங்க, இது வந்து வேற எங்கேயுமே இல்லாத ஸ்பெஷல் ஆஃபரா இருக்குது. 5 வருஷம் வாரண்டி வந்து இன்ஜினுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை இந்த பைக்குடைய சரியான பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஹங் 4V. எத்தனை சிசின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 160 சிசி. இப்போ முந்தி வந்த பைக் வந்து 150 வந்தது. இப்போ வர ஒரு இளைஞர்களுக்கு ஒரு அளவான ஒரு தரமான பைக் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா இந்த பைக் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். இது வந்து நல்லா வந்து பெட்ரோலும் வேலை செய்யக்கூடிய பைக் தான். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 40 ரகம் 55 வேலை செய்யும்னு வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்து டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12 லிட்டர் வந்து டேங்க் கெப்பாசிட்டி. பாருங்க முன் லுக்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஹங் பைக்குன்ற விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,09,900 ரூபா, அதாவது 9,10,000 மட்டும் வச்சுக்கொள்ளலாம். இதோட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் வரும். உங்களுக்கு நேரடியாகவே பிராண்ட் நியூ பைக் எடுத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு லுக்கிங்காக இருக்கும். சும்மா பழைய பைக்குகளை எடுத்து சும்மா அந்நிய காசுகளை கொடுக்காமல் நீங்கள் இப்படி பிராண்ட் நியூ பைக் எடுங்க, உங்களுக்கு நல்லதாகவே இருக்கு. பாருங்க ஹங் பைக் இந்த கலர். இப்போ நீங்கள் நேரடியாக எந்த ஒரு புக்கிங்கும் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறாள் வந்து எதிர்பார்க்கிற பைக் வந்து கூடுதலான ஆட்கள் தெரிவும் கூட இந்த சிடி டிலக்ஸ் பைக் தான். சிடி டிலக்ஸ் பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து சிடி டிலக்ஸ் என்ற பேர்ல இல்லாமல் HF deluxe என்ற பேர்ல வருது.
பாருங்க, ஹீரோ கம்பெனியால HF deluxe என்ற பேர்ல வருது. இதுல உள்ள எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரிஜினல் இந்தியன். இது எந்த ஒரு இலங்கை அசம்பிளும் இல்லை, ஒரிஜினலாவே இந்தியன்ல இருந்தா வருது. உங்களோட புத்தகத்தின் பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரிஜினலாவே இந்தியன்ல இருந்தா வருது. பாருங்க எப்படி பைக்குன்னு சொல்லி பாருங்க, உண்மையாவே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா மேனுவல் மீட்டர் கொடுத்துருக்கீங்கன்னா, அதே மாதிரி பெட்ரோலுக்கும் மேனுவல் மீட்டர் கொடுத்துருக்கீங்கன்னா எல்லாமே ஜீரோ மைலேஜோடய வந்திருக்குது. இது வந்து ஒரிஜினல் இந்தியன்படியா இன்ஜின் பலப்பும் பொடி பலப்பும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நல்ல வடிவா பெட்ரோல், எந்த பைக் இலங்கையில பெட்ரோல் பாவிக்கக்கூடிய பைக்னு சொன்னா இந்த பைக் தான் நல்லா பெட்ரோல் பாவிக்கும். பாருங்க எப்படி சவுண்ட்னு சொல்லி பாருங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு ஸ்மூத்தான சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு வந்து நார்மல் பிரேக், பின்னுக்கு முன்னுக்கு வந்து நார்மல் பிரேக் தான், டிஸ்க் பிரேக் இல்லை. ஒரு இன்ஜின் பலமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 75ல இருந்து 85 கிலோமீட்டர் மட்டும் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு பைக். இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா முந்தி வந்து சிவப்பு கலர்ல வந்தது, அது ஸ்டாப் பண்ணிருக்கீங்கன்னா இப்ப வந்து இந்த கலர்லயே வந்து வருது. இதுவும் ஒரு நல்ல கலரா இருக்குது. எந்த ஒரு புக்கிங்கும் இல்லை, நீங்க நேரடியா வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். பாருங்க, நேரடியா உங்களுக்கு வந்து பிடிச்ச பைக், இதுல வந்து எக்கச்சக்கமான பைக் வந்து அடுக்கி விட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பைக்கை வந்து நீங்க பார்த்து தெரிவு செஞ்சு எடுக்கலாம். இந்த பைக் என்ன விலைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா 5,77,900 ரூபா மட்டும்தான் இந்த சிடி டிலக்ஸ் பைக்கின்ற விலை. 5,77,900. இதோட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு 15,000 ரூபாய்க்குள்ள வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் உங்களுக்கு கட் ஆகும். இப்படியே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பைக் எடுத்துக்கொண்டு போகலாம். அதே மாதிரி எங்களோட இளம்பொடியங்களை எதிர்பார்த்த இன்னும் ஒரு பைக் கொண்டு இப்ப வந்து புதுவிதமான ஒரு பேர்ல வந்திருக்கு. இதுவும் வந்து ஹீரோ கம்பெனி பைக் தான். பாருங்க, எக்ஸ்ட்ரீம் என்ற பேரோட வந்திருக்கு. இதுவுமே ஒரு நல்ல ஒரு லுக்கிங்கான பைக். இதுவுமே நல்ல ஒரு லுக்கிங்கான பைக். பாருங்க, டிஜிட்டல் மீட்டரோட வந்திருக்குது. பாருங்க, எல்லாமே ஜீரோ மைலேஜ் ஓடியபடி நல்ல நல்ல ஒரு தரமான ஒரு மாடல்ல வந்திருக்குது. பாருங்க எப்படி பைக் நிக்குதுன்னு சொல்லி. இது இப்போ இந்த பைக்கிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த NS 200 N160L அந்த மாடல்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்திருக்கு. இந்த பைக் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸ்ட்ரீம் 7,76,900 ரூபாய். இதோட மேலதிகமாக உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் உங்களுக்கு கட் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா செல்ஃப் ஸ்டார்ட் மாடல் தான். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னா 55 ரகம் 65 வரையான பெட்ரோல் பாவிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொண்ட பைக்காக வந்து இருக்குது. இதோட ஹீரோ கம்பெனி வந்து ஜூம் என்ற ஒரு பைக்கை வந்து அறிமுகப்படுத்தி இருந்தவர். இந்த பைக் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,99,900 ரூபா. பாருங்க, இந்த பைக் தான் 6,99,900 ரூபாய். இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு அந்த பைக்கை காட்டுறதுக்காக வந்து காட்டிக்கொள்றேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஹீரோ கம்பெனி இருக்கிற இடம். பாருங்க, ஹீரோ கம்பெனி இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல தான் இருக்கு ஹீரோ கம்பெனி, ஸ்டான்லி ரோட். இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து ஸ்டான்லி ரோட், அதாவது EPDP கேம்புக்கு முன்னுக்கு. பாருங்க, ஸ்டான்லி ரோட்ல EPDP camp, அதாவது ஸ்டான்லி ரோட்ல ரயில் ரோடு கடைக்கு பக்கத்துல EPDP camp இருக்கு. அதுக்கு நேர எதிராக தான் இந்த கடை இருக்கு. இந்த கடையில போன் நம்பர் உங்களுக்கு தாரன். இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கதைக்கலாம். மற்றது விலை தொடர்பான விவரங்கள், அதுக்கு பிறகு மேலதிக விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம்.